எனது அன்பு நேயர்களே வணக்கம். கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவினிலே இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சி உங்களுடைய ராசியிலிருந்து ஜென்மச்சனி என்ற நிலையிலிருந்து விலகி பாதச்சனியாக இரண்டாம் இடத்திலே சனி பகவான் மூன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இந்த பெயர்ச்சி என்பது நடக்கும். இந்த காலகட்டத்திலே சனி பகவானை பொறுத்து இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை ஆண்டு காலம் எப்படிப்பட்ட நற்பலன்களை தருவார். நூறு சதவீத வெற்றிக்கு நூத்தி ஐம்பது சதவீத உழைப்பை நீங்கள் போட வேண்டும். அப்படி என்றால் நூறு சதவீத வெற்றி. உழைப்பு மட்டுமல்ல, எச்சரிக்கை உணர்வு தேவை. இதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். வெற்றிக்கான வழி என்பது ஹார்ட் ஒர்க் அண்ட் டிசிப்ளின், அதுதான் சக்சஸ் சீக்ரெட் ரகசியம் என்று இந்த பதிவை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, நீங்கள் இந்த பதிவினை தொடர்ந்து கேட்கும்போது இந்த இரண்டாம் இடத்திலே வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்னவெல்லாம் செய்வார் இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் என்பதை பார்க்கலாம். அது மட்டுமல்ல, சனி பகவான் தனித்து பலன் தருவதில்லை. மற்ற கிரகங்கள் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, மாதா மாதம் நடக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, தினந்தோறும் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சந்திரன் என்று அவ்வப்போது அனுகிரகங்களையும் அள்ளித் தருவார். ஆகையினால்தான் அன்போடு கேட்பது என்ன, சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து வைத்திருக்கும் போது நான் தரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஊக்கத்தையும் ஆக்கம் தரக்கூடிய அற்புதத்தையும் ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையிலே அன்போடு கேட்பது என்ன, சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள் என்று. சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இந்த காலகட்டத்திலே இதுவரை கழுத்திலே தொங்கிக் கொண்டிருந்த கத்தி போன்று, கயிறு மேல் நடப்பது போன்று எல்லா விஷயத்திலும் சற்று தவறினாலும் சிதைவுதான் என்ற நிலையில இருந்த உங்களுக்கு இப்போது அந்த பாரம் என்பது சற்று இறங்கி இருக்கிறது. பாதச்சனியாக சனி பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடத்து சனி பகவான் எந்த நிலைகளை எல்லாம் பாதிப்பார் என்றால், தனம், கையிருப்பு, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய குடும்ப சூழ்நிலை. முதலிலே குடும்பத்திலே தான் என்ற அகந்தையை அகற்றி பேசுங்கள், அது வெற்றியை தரும். அக்கம் பக்கத்தாரோடு பேசும்போது கவனத்தோடு பேசுங்கள். அதிகாரிகள், ஆட்சியாளர்களோடு பேசும்போது அவர்களை உயர்த்தி பேசுவது போல் ஏதோ நடித்து பேசினீர்கள் என்றால் சிக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால உண்மையோடும் உள்ளன்போடும் பேசுங்கள். அந்த உண்மை நிலையிலிருந்து மாறாமல் இருப்பது, தொடர்ந்து சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை தவிர்த்திருப்பது என்பது வெற்றிக்கான வழியை உங்களுக்கு தரும்.
இதுவரை தேவையில்லாத வீண் செலவுகள் இருந்திருந்தால் இப்போது பணப்பை, உங்களுடைய கையிருப்பு உயரும். அந்த கையிருப்பு உயர்த்துவதற்கு பல வகை இருக்கிறது. ஐடி துறையில வேலை செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் செய்யக்கூடிய கவனக்குறைவு காரணமாக நான்கு ஐந்து மாத சம்பளத்தை ஒன்றாக கையிலே தந்து சென்று வா என்று கூட சொல்லலாம். ஆகையினாலே அதிலே கவனமாக இருங்கள். அது நூத்தி ஐம்பது சதவீதம் உழைப்பு தேவை என்று ஏன் சொல்கிறேன்? நூறு சதவீத வெற்றி வேண்டும் என்றால் நேரம் பார்க்காமல் உழைப்பது, ஸ்மார்ட் ஒர்க் உழைப்பது என்பது இருக்க வேண்டும். அதாவது எது வேண்டுமோ அதை சரியான நேரத்திலே காலம் தவறாமல் செய்வது என்ற பழக்கத்தை இந்த பாதச்சனி காலத்திலே ஏற்படுத்தி கொள்ளும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். தலைவலியாக இருந்து உறக்கத்தை தூக்கத்தை கெடுத்து கொண்டிருந்த நிலை என்பது இப்போது சற்று மாறும். தூக்கம் குறைந்தாலும் தலைவலி சற்று இப்போது தீர்ந்து இருக்கக்கூடிய, கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு, அது போன்ற ஒரு ஒரு சின்ன சுக நிலைக்கு மாறும். இனிமையாக நீங்கள் உள்ளன்போடு பேசும்போது குடும்பத்திலே இல்லாத மகிழ்ச்சி, இதுவரை இல்லாத மகிழ்ச்சியான, அதாவது ஜென்மச்சனியாக இருந்த சனி பகவான் தராத மகிழ்ச்சியை இப்போது தருவார். சனி பகவான் உங்கள் ராசியிலேயே இருந்து அந்த ராசியில் மூல திருகோணம் ஆட்சி பெற்றவராக பலம் பொருந்தியவராக இருந்த சனி பகவான் இப்போது முழு சுபரன் வீட்டிற்கு கடந்து செல்வதும், அந்த தொடர் பயணம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதத்திற்கு பின்பாக அவர் மூன்றாம் இடத்திற்கு சென்று விடுவார். அங்கு அவர் நீச்சம் பெறுகிறார். ஆகையினால் அந்த நீச்சத்தை நோக்கி செல்லக்கூடியவர் இப்போது மிகப்பெரிய கடுமையான பலன்களை எல்லாம் உங்களுக்கு தராமல் கடுமையை குறைத்து விடுவார். மற்றவர்களுக்கு பாதச்சனியிலே மகர ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டம் போல் இல்லாமல் சற்று குறைந்த கஷ்டங்களைத்தான் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய இல்லத்திலே குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய கல்வி நிலை மேம்படும். திருமணம் நடக்காமல் இருக்கிறதா திருமணம் நடக்கும். அரசு வேலை கிடைக்காமல் இருக்கிறது என்றால் ஏதோ அதிர்ஷ்டத்தின் காரணமாவது அரசு வேலை கிடைக்கக்கூடிய அந்த அமைப்பை இந்த கிரக நிலை ஏற்படுத்தி தருகிறது. அதாவது இரண்டாம் இடத்து இந்த நிலை என்பது ஏற்படும். வாகன பயணங்களிலே மிக கவனம் என்பது தேவை. தாயாரினுடைய உடல்நிலை, உங்களுடைய இல்லத்திலே இருக்கக்கூடிய உங்களையோடு வயதிலே மூத்த பெண்களுடைய உடல்நிலையில சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. வீடு பராமரிக்கக்கூடிய செலவு ஏற்படும். வீடு மாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மாற்றம் என்பது ஏற்றத்தை தரக்கூடியதாக அமையும். மூத்தோரோடு முரண்படாமல் இருக்க வேண்டும். குருமார்கள் சொல்லக்கூடிய கருத்திலிருந்து முரண்பட்டு போராடி வெற்றி பெறுவேன் என்று எதிர்கருத்துக்களை தேவையில்லாமல் விதண்டாவாதம், வீண் விவாதங்களை எல்லாம் செய்யாமல் இருப்பது வெற்றிக்கான வழிகளை தரும்.
பணிச்சுமை சற்று கூடுதலாக இருக்கும். அதுதான் முதலிலேயே சொன்னேன், நூத்தி ஐம்பது சதவீத உழைப்பு என்பது நூறு சதவீத வெற்றிக்கான அமைப்பை தரும். இது குறையும் போது அந்த வெற்றிக்கான சதவீதம் பாதியாக குறைந்து விடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். திடீர் பணவரவு உண்டா என்றால் நிச்சயமாக திடீர் பணவரவுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. திடீர் பணவரவு இருக்கிறது என்று சொன்னேன் என்பதற்காக வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தால் பறக்கும் ஏரோப்ளேனிலிருந்து பணம் கொட்டாது. ஏதோ இதற்கு முன்பு நீங்கள் வாங்கி வைத்த நிலம், ஏதோ ஒரு சின்ன பொருள், இவற்றிலிருந்து விற்பனை செய்து ஒரு நல்ல திடீர் லாபம் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இல்லை என்றால் ஏதேனும் கொடுத்த கடன் தடைபட்டிருந்தால் அது திடீரென்று வந்து உங்களுடைய கவலையை தீர்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சரி, வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள், நகை, ஆபரணங்கள் எல்லாம் தங்க நகை போன்று வாங்க முடியுமா என்றால் நிச்சயமாக வாங்க முடியும். கும்பராசிக்கு பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் வருமானம் இப்போது சற்று உயரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். ஒரு பதவி உயர்வு என்பது நிச்சயமாக இருக்கும். வேலை இடத்திலே அனுசரணையாக இல்லாமல் இருந்த அந்த நிலை மாறி இப்போது உங்களுக்கு உதவிகரமான உதவிக்கரம் மீட்டக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் புது வேலை தேடிக்கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் இருக்கக்கூடிய வேலையை விட்டு புது வேலை தேடக்கூடாது. ஆனால் வேலையை இழந்தவர்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். ஆனால் அதுல நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பெரிய சம்பளம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் வேலை கிடைக்கும். வீண் வம்பு வீடு தேடி வரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். பிரச்சனைகளை கூடியவரை பேசி தீர்த்து கொள்ள பார்ப்பது என்பது வெற்றிக்கான வழியை தரும். உடல்நலக் கோளாறு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக அறவே தவிர்ப்பது, சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை அறவே தவிர்ப்பது வெற்றியை ஏற்படுத்தி தரும். டீப் சயின்ஸ் போன்ற விஷயங்களிலோ பிஹெச்டி போன்ற மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த காலகட்டத்திலே அந்த பட்டத்தை பெறுவதற்கான முயற்சி மேற்கொள்ளும் போது அதிலே சற்று கூடுதல் அலைச்சல் இருந்தாலும் கூடுதல் உழைப்பு இருந்தாலும் வெற்றியை தரும். பரிகாரம் என்றால் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு உங்களுடைய இல்லத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய அனுமன் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது, ஒவ்வொரு நாளும் மாலை வேளையிலே பிரதோஷ காலத்திலே சிவனை நினைத்து மனதில் மனதளவிலே நினைத்து வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழியை தரும். சூரியன் எழுவதற்கு முன்பு தினமும் எழுவது, தினமும் பத்து நிமிடம் காலை மற்றும் மாலையிலே தியானத்தில் ஈடுபடுவது, தினமும் காலை அரை மணி நேரம் மாலை அரை மணி நேரம் என்று உடற்பயிற்சி செய்வது, எந்த ஒரு முக்கியமான வேலையும் காலம் தாழ்த்தாமல் செய்வது, இவையெல்லாம் நிச்சயமாக இந்த இரண்டரை ஆண்டு காலத்திலே பாதச்சனி காலத்திலே பாதச்சனி பிரச்சனையை தரும் என்று இருந்தாலும் கூட இந்த உழைப்பை கண்டு சனி பகவானே பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்களினுடைய அற்புதங்களை உங்களுக்கு அருளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு. உழைக்க யோசிக்காதீர்கள். உழைப்பு உயர்வையும் உன்னதத்தையும் தரும். எனது அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். நன்றி.